ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் pongal காய்கறி SHOPPING VLOG தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் இயர் pongal shopping பண்ண அதே பிளேஸ் தான் velavan hyper market தான் போயிட்டுருக்கோம்.
போச்சு போச்சு, ஓட போகுது ஓட போகுது.
இன்னைக்கு வந்து நாங்கள் அக்ஷிதா, தன்ஷிதா, லக்ஸு பாப்பா எல்லாரோட சேர்ந்து தான் போயிருக்கோம் ஷாப்பிங் பண்ணுறதுக்காக.
சரி, இந்த மாளிகையை பார்த்து சொல்லுங்க. இந்த மாளிகை அங்க ஒரு மாளிகை தக தகன்னு மின்னுது பாரு, அது பேரு சொல்லு.
இது நல்லது, இது கஷ்டம்.
இங்க இங்க அப்படி திரும்பி அங்க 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 பாரு, அங்க. பேரு சொல்லு.
எது?
நிறைய நேரம் வந்திருக்கோமே.
என்னது?
இந்த சைடு பெரிய கடை இருக்கே, இந்த கடை பேர் என்னது?
கரெக்டா அடிப்பான்.
வேலன், வேலன்,
ஃபுல் பேரு
சர்வாதான் கரெக்டா சொல்லிடுவான்.
வேலன், வேலன், velavan,
வேலை. சொல்லு
velavan store.
Velavan store. முழு பேர்.
உள்ளே என்ட்ரு ஆனதுமே காய்கறி கடை அப்படி பூக்கடை மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்குது. போகும்போதே அக்ஷிதா வந்துட்டு ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தா. பக்கத்துலேயே தானே டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் உள்ளே இருக்குது. ஸோ அங்கே போய் வாங்கிக்கலான்னு ஐடியா பண்ணி வந்தோம்.
என்னதெல்லாம் வேணும் அள்ளி உள்ள போடுங்க. கேப்சிகமா? பொங்கல் சாம்பாருக்கு கேப்சிகமா போடுவாங்க. சும்மா சாப்பிடுவியா?
இங்கே விட அங்கே பயங்கரமான கூட்டம் தான். ஆனால் ஐஸ்கிரீமும் இல்லை. அதுக்கு பதிலாக நபாட்டி வாங்கி எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
லக்ஸு என்ன சாப்பிடுறீங்க? வாயை பார்த்துக்கணுமோ?
எனக்கு இதுல எடுத்துட்டாங்க.
ஒரு காய் எடுக்க இவ்வளோ நேரம்.
நான் நிறைய தான் எடுத்தேன்.
காமிக்கணுமா? சித்தி வீடியோ எடுத்து முடிச்சுட்டு காமிக்க. மூஞ்சி ஜிகி ஜிகின்னு மினுங்குது.
டக்கு டக்குன்னு என்ன வேணுமோ எடுங்க வேகமா.
வெளியில இருந்து உள்ள வரும்போது அவ்வளோ டிராஃபிக், ரொம்ப ரஷ்ஷாக தான் இருந்தது. இங்கேயும் நாங்கள் கூட்டமாக இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனால் அந்த அளவுக்கு கூட்டம் கிடையாது. க்ரௌடு கம்மியாக தான் இருந்தது. வர வர ஆட்கள் போயிட்டே இருந்தாங்க. அங்கே காய்கறி வெயிட் பார்க்கறதுக்காக மிஷின் வச்சுருந்தாங்க. அதில் லக்ஸு ஏறி நின்றுட்டு இருந்தா. அப்படி எங்கள் அம்மாவும் ஏறி எவ்வளோ வெயிட்டுன்னு செக் பண்ணிட்டு இருக்காங்க.
கூடைய காமி. என்ன கீழே இருக்கிற கூட வெறும் கூடையா இருக்கு.
வாங்க வாங்க, இதில் எனக்கு வாங்க. வேண்டாம் வேண்டாம் வாங்க.
எனக்கு இப்போ 3.
லபக்கு லபக்குன்னு உழுங்குற பாப்பா மெதுவா சாப்பிடுறா. ஓட்டப்பல்ல தெரியுது.
ஒருவேளை பொங்கலுக்கு முந்தின நாள் கூட்டம் இருந்தாலும் இருக்கலாம். இன்னைக்கு நாங்கள் போன அன்னைக்கு வந்து சாட்டர்டே. ஸோ அந்தளவுக்கு ரஷ் இல்லைன்னு தான் சொல்லணும். மார்க்கெட்டில் நல்லா கூட்டமாக தான் இருந்தது. குட்டீஸ் எல்லாம் வச்சுட்டு மார்க்கெட்லலாம் போய் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். கோலப்பொடி இன்னும் மஞ்சள் கொலையெல்லாம் மார்க்கெட்டில் அங்கே வாங்கினோன்னா கொஞ்சம் ப்ரைஸும் கம்மியாக இருக்கும்.
இல்லை
1 கிலோ வாங்கியிருக்கேன். 1 கிலோ இருக்கும்ல.
கூடயே இருக்கும் நினைக்கிறேன்.
அப்படியா?
நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா விவசாயிகள், கொஞ்சம் கஷ்டப்பட்ட கடைங்க, சின்ன சின்ன வியாபாரிகள் எல்லாமே அங்கே வந்து ஷாப் போட்டிருப்பாங்க.
விலை கம்மி தானே,
இந்த கூட்டு தான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா பார்த்து எடுங்க.
பொங்கல் அப்ப மட்டும் தான் சாப்பிட முடியும்.
ஒவ்வொரு டைமும் நாங்கள் அங்கே போகணுன்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஆனால் அங்கே போக முடியல. உள்ளேயே காய்கறி எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. இந்த பக்கமாக வரும்போது மூட மூடையாக இங்கேயும் இன்னும் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தாங்களா, இதை பார்த்த உடனே இங்கேயே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா இதுலேருந்து மூடியிலேருந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து கை பார்த்து போட்டுட்ருக்காங்க. தக்காளி உள்ளே இருந்தது அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இல்லை, இங்கே கூடையில் இருக்கிறது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஊர்லனா என் தம்பி அல்லது எங்கள் அப்பா போய் வாங்கி தந்துடுவாங்க, எங்கள் அம்மா போய் பார்த்து எடுக்க முடியாது. இங்கே வந்து எங்கள் அம்மாவே கைப்பட பார்த்து எடுக்கும் போது ஷாப்பிங் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குது. லெமன் வந்து கூட 2 எடுத்து போட்டோம். ஏன்னா பொங்கலுக்கு லெமன் ஆன் the spoon காம்படிஷன்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அக்ஷிதா தன்ஷிதாவுக்கு கூட 2-3 பறக்கி போட்டாச்சு. அந்த காம்படிஷன் வீடியோ எல்லாமே பார்ப்போம், நம்ம அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம்.
போதும் போதும் தன்ஷிதா வேண்டாம்.
பக்கத்துலேயே தான் ஃப்ரூட்ஸும் இருந்தது. ஸோ அப்படியே அங்கே உள்ளே போயிட்டு ஒரு ஒரு ஃப்ரூட்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பார்க்குற மாதிரி எடுத்துகிட்டு வந்து நாங்கள்லாம் ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டோம். இல்லை க்ரீன் கலர் கிரேப்ஸ் சாப்பிட்டோன்னா உடனே கோல்டு வரும். நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். பிளாக் கலர் கிரேப்ஸ் தான் ரொம்ப நல்லது.
லக்ஸு இந்தா.
நான் எப்பயும் வைக்க மாட்டேன். எனக்கு
ஆக்கமி
எங்கள் லக்ஸு பாப்பா சாப்பிட்றத பார்க்க அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். நல்லா ரசித்து ரசித்து சாப்பிடுவா. இந்த மாதிரி குழந்தைய நம்ம எங்கேயுமே பார்க்கவே முடியாது.
லக்ஸு புளிக்கியா செய்து இனிக்கலையா?
அதனால இவளை வச்சு ஈட்டிங் vlog எடுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான். ஒன் டே ஃபுல்லாக என்னெல்லாம் லக்ஸு சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அவள் சாப்பிட்றதெல்லாம் வீடியோ எடுத்தேன். ஆனால் இந்த வீடியோ வந்து அதோட ஜாயின் பண்ண முடியாது. ஏன்னா அவள் இன்னைக்கு லஞ்சு சாப்பிட்ற வீடியோ வந்து எடுக்க முடியல, மிஸ் பண்ணிட்டேன். ஸோ மார்னிங் ரொட்டீன் மாதிரி ஒரு vlog வந்து போடலான்னு எடுத்து வச்சுருக்கேன். அப்கமிங் வீடியோஸில் நம்ம அதை பார்க்கலாம்.
4 கேரட்டு, 4 அவரைக்காய், 4 பீன்ஸு.
நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு காய்கறி பட்ஜெட் 500 ரூபாய்க்குள்ளே எல்லா காய்கறியும் வாங்கணும்ப்பா அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் குட்டி பேஸ்கெட்டாக எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா இன்க்ரீஸ் ஆகி ஒரு 650 அரௌண்ட் கிட்ட வந்துருச்சு. மறுபடியும் எக்ஸ்ட்ரா 2 ஃப்ரூட்ஸ் வேறு எடுத்தோம். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு 150 வந்துருச்சு. எல்லா காய்கறியும் வாங்கும் போது நல்லா இன்ட்ரெஸ்டாக தான் இருந்தது. ஆனால் பில்லிங் பக்கத்தில் நிற்கும் போது தான் பக்கு பக்குன்னு இருந்தது. ஒரு ஒரு காய்கறி எடுத்து போட போட நூறு நூறு ரூபாயாக கூடிக்கிட்டு இருக்குதுங்க. எல்லா ரேட்டும் ரொம்ப ஜாஸ்தி பண்ணிட்டாங்க இந்த பொங்கலுக்கு. இன்னும் கொஞ்சம் காய்கறி வந்து இத்தனைக்கும் எங்கள் அம்மா வாங்கலை. இஞ்சி அப்புறம் பல்லாரி அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வாங்காமல் தான் போயிருந்தோம். உள்ளூர் லோக்கல் ஷாப்பில் கொஞ்சம் வாங்கிக்கலாம், சரி அவங்களையும் கொஞ்சம் நம்ம கவனிக்கணும்ல, அதனால் அங்கேயே போய் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இதோட ஷாப்பிங்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கொஞ்சம் காய்கறி தான் எடுத்த மாதிரி இருந்தது. ஆனால் பில்லு போட போட எடுக்க எடுக்க காய்கறி வந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து நம்ம எடுக்கும் போது எவ்வளோ வெயிட் எதுவுமே தெரியாது. நம்ம எவ்வளோ எடுத்தோமோ அது எவ்வளோ வெயிட் இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக கரெக்டாக அமௌண்ட் வந்து கேல்குலேட் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக மிஷின் பில்லு தான் டக்கு டக்குன்னு போட்டுகிட்டே இருப்பாங்க. இதுவே நம்ம நார்மல் ஷாப்புக்கு போனோன்னா 1 kg அல்லது 100 250 அப்படின்னா எக்ஸ்ட்ரா கூட 1-2 வரும். இங்கே அதுக்கு சான்ஸே கிடையாது.
டிராகன் ஃப்ரூட் சாப்பிட்டதே இல்லைம்மா. சாப்பிட்ருக்கியா? எப்போ?
நான் சாப்பிட்டதே கிடையாது.
நான் சாப்பிட்ருக்கோன்னு நினைக்கிறேன். ஒரு நேரம் சந்தியாக்கா வாங்கி தந்தாங்க.
அது ஒரு பீஸ் எவ்வளவு?
ஒரு பீஸா?
அப்படிதான் கொடுப்பாங்க.
அம்மா வைங்க.
அந்த வேற எடுக்க போறாங்க.
62.
அந்த சைடு, அந்த சைடுல இருக்காது எடு. நடுவில் இப்படி சுத்தையா இருக்கு.
அம்மா அது இலை, அது வெட்டி போட்டுடலாம்.
உள்ள பழம் தனியா இருக்கும்.
அப்படியா? சரி, பப்பாளி பழம் ஒன்று இதை கொஞ்சம். அதான்.
ஷேப்பு பூசணி மாதிரி இருக்கு.
அது 40 ரூபா.
இந்த டிராகன் ஃப்ரூட்டோட மார்க்கெட்டை யார் தான் இப்படி இன்க்ரீஸ் பண்ணி வச்சாங்கன்னு தெரியல. இந்த ஒரு ஃப்ரூட்டோட ரேட்டே 91 ருபீஸ் வந்துருச்சு.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா நாளான்னைக்கு வரைக்கும்.
லாஸ்ட்டில் எல்லா ஷாப்பிங்கும் முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் பேக் பண்ணிவிட்டு இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். தம்பி அப்படியே காரை எடுத்துகிட்டு பார்க்கிங்லேருந்து வெளியில் வர்ற வழியில் அப்படியே ஏறி எஸ்கேப் ஆகிட்டோம்.
ஓரமா நிப்பாட்டோம் மாமா, டிக்கியை திறக்க சொல்லு. ஆமா.
அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அக்ஷயா உள்ள ஏறு.
கம்மல் இதுக்குள்ள இருக்கு. என் பேக்ல.
இல்ல பேக்ல எடுத்து வச்சு.
சித்தி, நீங்க இந்த
என்னம்மா? கொக்கலா கொக்கலக்கோ கோழி கொக்கலக்கோ.
கொக்கல கொக்கலக்கோ கோழி கொக்கரக்கோ சேவல் கொக்கல கொக்கோ.
கோழி கேட்டுச்சுன்னா தூக்குல தொங்கிடும். அவ என்ன கொல கொலக்கோ?
கொக்கல கொக்கல போடுங்க.
என்ன பாட்டு வேணும்? பாட்டா.
கோழி கொக்கரக்கோ.
இப்போ எங்க போனோம்?
Okay friends, thank you so much for watching. Keep watching, stay connected.